இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் தேவையில்லை என்று சொல்லுகிறவர்கள் மறந்தும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிற கட்சிகளோ ஆதரிக்கிற சாதிகளோ இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த சட்டத்தை எது கேட்கிறாங்க? எஸ்சி பிள்ளைய எஸ்சி பையன் பிசி எம்பிசி பையனை காதலிச்சா அதற்கு எதிராக இந்த சட்டம் வேணுங்கிற ஒரு பொதுவான பார்வையில இதை பார்க்கிறாங்க. பிசி எம்பிசி என்று சொல்லக்கூடிய எல்லா தரப்பு சாதி மக்களுக்கும் அந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய ஆணவங்களை தடுப்பதற்கு பயன்படும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த சட்டத்தை நாம் அனைவரும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு சில இடங்கள்ல நாய் கடிச்சிருச்சுங்கிற இப்போ ஒரு ஒரு வார காலமா பெரிய செய்தியா இருக்கு. குழந்தைகளை வந்து தெருநாய்களை அவங்கவுங்க விட்டுறாங்க, நாய்களை வளர்க்கிறவனை தடுக்கணும், நாய்களை கொல்லணும், நாய்களை கருத்தடை பண்ணணும் நிறைய சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்? சில மனநிலை பாதிக்கப்பட்ட நாய்களிடமிருந்து எல்லா சாதி பெண்களையும் காப்பாற்றுவதற்கு ஒரு சட்டம் தேவை என்பதுதான். அவன் அவன் சாதி பிள்ளைய கல்யாணம் முடிச்சிருந்தா எதுக்குங்க கொலையெல்லாம் நடக்குது அப்படின்னு மேலோட்டமா சொல்றதை தாண்டி வெளிப்படை என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க? சாதி மாறி திருமணம் பண்ணுனா அத அதுக்கு எதிராக ஒரு சட்ட கல்யாணமே பண்ணக்கூடாது. எனவே இந்த நிலையை மாற்றுவதற்கு, அந்த சாதிய உளவியல் சிக்கலை தகர்ப்பதற்கு சாதி மறுப்பு திருமணங்கள் என்பது அவசியமான ஒன்று. ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சட்டம் வேண்டும் என்று தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம். இப்பொழுது சட்டம் இயற்ற வேண்டிய இடத்திலே இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது, ஆட்சிக்கு வருகிற போது நான் இந்த சட்டத்தை கொண்டு வருவேன் என்று உறுதியும் அளித்திருந்தார். ஆனால் இப்பொழுது அது தேவையில்லை என்கிற ஒரு மனநிலையில் அந்த கருத்து வெளிப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தேவையில்லை என்கிற இந்த மனநிலைக்கு வருவதற்கான காரணங்கள் வாக்கு வங்கி என்பதை தாண்டி வேறு ஒரு முறையான காரணங்கள் இருக்க முடியுமா என்று கேட்டால் இருக்க முடியாது என்பதுதான் அதற்கான பதிலாக இருக்க முடியும். இந்த ஆணவ கொலைகளுக்கு சட்டம் வேண்டும் என்பதற்கு ஓராயிரம் காரணங்களை நம்மால் சொல்ல முடியும். இங்கே சொன்னார்கள், கொலைகளை பட்டியலிட்டார்கள். பட்டியல் சாதி சமூகத்திற்குள்ளாகவே இந்த கொலைகள் நடக்கிறது. பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்குள்ளாகவே இந்த கொலைகள் நடக்கிறது. பிற்படுத்தப்பட்ட சமூகம், மிக பிற்படுத்தப்பட்ட சமூகம் சாதி மாறி திருமணம் நடத்தினாலும் இந்த கொலைகள் நடக்கிறது. இப்படி இந்த கொலைகள் தொடர்ந்து எல்லா சமூக நிலைகளிலும் இது நடக்கிற போது இதை தடுப்பதற்கு முறையான சட்டம் இல்லை. ஆனால் இதை கேட்கிற போது இந்த சட்டம் எஸ்சி எஸ்டி மக்கள் பயன்படக்கூடிய வகையிலான சட்டம் என்பதாக புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சட்டத்தை எது கேட்கிறாங்க? எஸ்சி பிள்ளைய எஸ்சி பையன் பிசி எம்பிசி பையனை காதலிக்கிற காதலிச்சா அதற்கு எதிராக அதை தடுக்க இந்த சட்டம் வேணுங்கிற ஒரு பொதுவான பார்வையில் இதை பார்க்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த சட்டம் எஸ்சி எஸ்டி மக்களை தாண்டி பிசி எம்பிசி என்று சொல்லக்கூடிய எல்லா தரப்பு சாதி மக்களுக்கும் அந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய ஆணவங்களை தடுப்பதற்கு பயன்படும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த சட்டத்தை நாம் அனைவரும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தோழர்களே, மிக தெளிவாக நாம் இந்த சட்டத்திற்குள்ளாக எனக்கு முன்னால் அவனன் எவிடன்ஸ் கதிர் அவர்களும் நிறைய இந்த செய்திகளை சொன்னாங்க. இப்போ அரசு ஐயம் கொள்ள வேண்டிய தேவையில்லை என்கிற அந்த செய்தியை மட்டும் இங்கே நான் விரிவாக, ஏன்னா இப்போ நாம் எல்லோரும் இந்த நாம் விரும்புகிற ஆட்சி அல்லது நாம் இது போன்ற ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்காக களமாடி ஜெயிப்பதற்கு நம்மால் முடிந்த பணிகளை செய்த கட்சி ஆட்சியில இருக்கிற போதே இதை கொண்டு வர வேண்டும் என்கிற முனைப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும், இங்கே ஐயா சண்முகம் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள், எல்லா கட்சிகளும் இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். இந்த சட்டம் சமூக நீதி அடிப்படையில் சரியானது என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. ஆனால் இதற்கு மாற்றாக இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு தயங்குவதற்கு ஒரு காரணம், ஒரு சிலர் சாதிய அமைப்புகள் அல்லது ஒரு சாதிய உளவியலை கொண்டவர்கள் இந்த சட்டம் தேவையில்லை என்று கருதுகிறார்கள். நாம் இந்த இடத்திலே ஒரு செய்தியை சொல்ல விரும்புவது, ஆணவ கொலைகளுக்கு எதிரான சட்டம் தேவையில்லை என்று சொல்லுபவர்கள் யார்? அதுதான் இங்கே இருக்கிற செய்தி. இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் தேவையில்லை என்று சொல்லுகிறவர்கள் மறந்தும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிற கட்சிகளோ ஆதரிக்கிற சாதிகளோ இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் என்று சொன்னால், இவர்கள் இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிரான சட்டம் தேவையில்லை என்று சொல்லுகிறார்களே, அப்படி என்றால் இந்த ஆணவ ஆணவம் தேவையில்லை என்று யாராவது சொல்ல வருகிறார்களா என்றால் கிடையாது. ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் தேவையில்லை என்று கருதுபவர்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தையே நீர்த்து போக அல்லது அந்த சட்டத்தை எடுத்துவிட வேண்டும் என்றும் அவர்கள் தான் கருத்தை முன்வைக்கிறார்கள். யார் ஆணவ கொலைகளுக்கு சட்டம் தேவையில்லை என்று சொல்கிறார்களோ அவர்கள்தான் வன்கொடுமை தடுப்பு சட்டமும் தேவையில்லை, அது தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்பது போன்ற கருத்தியலை தொடர்ந்து இந்த சாதிய உளவியல் தன்மையோடு இருப்பவர்கள் இந்த கருத்தை சொல்லுகிற அந்த கருத்தை தமிழக அரசு நிராகரிக்க வேண்டும். இவர்களால் திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது இங்கிருக்கிற சமூக நீதி நெறிமுறைகளையோ ஒருபோதும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத நபர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த கருத்து ஒரு சமூக நீதி பார்வையில் நீங்கள் மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சட்டம் மிக மிக நியாயமானது, நீங்கள் அவசியம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கிற எல்லா சமூக நீதி பார்வையாளர்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதை கடந்து இந்த கொலைகளுக்கான அடிப்படை இன்னும் சொல்லணும்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் மிக தெளிவாக இந்த சாதிய அமைப்பு முறை என்பது ஒரு அடுக்கி வைக்க அல்லது ஒரு செங்கல் செங்கல்களால் எழுப்பப்பட்டிருக்கிற சுவர் அல்ல, அதை தாண்டிய மக்களிடம் இருக்கிற ஒரு மனநிலையை நாம் தகர்த்தாக வேண்டும் என்று அம்பேத்கர் அடிக்கடி சொல்லுவார். அது மாதிரி தான் இங்க இருக்கிற இந்த சாதிய உளவியல் என்பது ஒரு மனநிலை சார்ந்த ஒரு செய்தியாக அது நீண்ட காலம் நிலவி கொண்டிருக்கிறது. எனவே இந்த சாதிய அமைப்பு முறையை தகர்ப்ப தகர்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த சாதிய அமைப்பு முறையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சாதி மறுப்பு திருமணங்கள் அவசியம் என்பதை அம்பேத்கர் பல ஆய்வுகளிலே மிக முதன்மையாக வைக்கக்கூடிய வாதமாகவும் இதையே வைக்கிறார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்ப இந்த சாதி ஆணவ படுகொலையை தடுக்க சட்டம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா வேணாம்னு சொல்றவங்க என்ன சொல்றாங்க, அவன் அவன் சாதி பிள்ளைய கல்யாணம் முடிச்சிருந்தா எதுக்குங்க கொலையெல்லாம் நடக்குது அப்படின்னு மேலோட்டமா சொல்றதை தாண்டி வெளிப்படை என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சாதி மாறி திருமணம் பண்ணுனா அதை அதுக்கு எதிராக ஒரு சட்ட கல்யாணமே பண்ணக்கூடாது என்பது போன்ற ஒரு கருத்துக்களை வெளியிடுவது ஒரு சாதாரணமான ஒரு செய்தியாக, ஒரு சாதிய உளவியலாக அது மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிலையை மாற்றுவதற்கு, அந்த சாதிய உளவியல் சிக்கலை தகர்ப்பதற்கு சாதி மறுப்பு திருமணங்கள் என்பது அவசியமான ஒன்று. சாதிய அமைப்பு முறையை தகர்ப்பதற்கு இந்த சாதி மறுப்பு திருமணங்கள் அடி அடிப்படையாக இருக்கிறது. அது அதுதான் இது போன்ற சாதி மறுப்பு திருமணங்கள் தான் இந்த சாதிய அமைப்பு முறையை தகர்க்கிற கருவிகளாக அல்லது தகர்க்கிற காரணங்களிலே மிக முக்கிய காரணங்களிலே அங்கம் வகிக்கிறது. எனவே இந்த அமைப்பு முறையை தகர்ப்பதற்கு அடிப்படையாக இருக்கிற இந்த சாதி மறுப்பு திருமணங்களை செய்யக்கூடியவர்களை கொலை செய்வதை தடுப்பதன் மூலமாக இந்த சாதிய அமைப்பு முறையை தகர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற அடிப்படையில் தான், அதுதான் சமூக நீதி பார்வை என்கிற அடிப்படையில தான் நாம் இந்த சட்டம் தேவை என்பதை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே தமிழக அரசு இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான முன்னேற்பாடுகளை அல்லது கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த கருத்தரங்கத்தின் வாயிலாக நாம் கேட்டுக்கொள்வதோடு, இப்போ ரொம்ப சாதாரண விஷயம்தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய வந்து ஒரு சில இடங்களில் நாய் கடிச்சிருச்சுங்கிற இப்போ ஒரு ஒரு வார காலமாக பெரிய செய்தியாக இருக்குது. குழந்தைகளை வந்து தெருநாய்க்களை அவங்கவுங்க விட்டுறாங்க, குழந்தைகளை கடிக்க அதை அதை கடிக்கிறத நம்ம நியாயப்படுத்தலை, கடிக்குது அப்படிங்கிறதுனால நிறைய சமூக ஆர்வலர்கள் பொங்கி எழுந்து நாய்களை வளர்க்குறவனை தடுக்கணும், நாய்களை கொல்லணும், நாய்களை கருத்தடை பண்ணணும் நிறைய சொல்கிறாங்க. ஒரு சில இன்னும் சொல்கிறேன், அதை இந்த கோணத்தில் பார்க்க வேண்டியது, குழந்தைகளை குழந்தைகளை நாய்களிடமிருந்து பாதுகாப்பதற்கு பல பல பேர் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம என்ன சொல்றோம், சில மனநிலை பாதிக்கப்பட்ட நாய்களிடமிருந்து எல்லா சாதி பெண்களையும் காப்பாற்றுவதற்கு ஒரு சட்டம் தேவை என்பதுதான் இந்த கருத்தரங்கத்தின் மூலமாக நாம் வைக்கிற செய்தியாக சொல்லி தமிழக அரசு இதை கவனத்தோடு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.